எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ள ஒரு வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட் மாந்தோப்பு வந்து இப்போ சேலுக்கு கொடுக்குறாங்க. இந்த தோட்டம் கரெக்டாக நம்ம பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா மீனாட்சிபுரம், மீனாட்சிபுரத்துலேருந்து கேரளாக்குள்ளே ஒரு கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். தோட்டத்துக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிழக்கு பார்த்து ஒரு அருமையான ஆர்சி பில்டிங் கட்டியிருக்காங்க. ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஹாலோடு இருக்குது. வீடு வந்து ஒரு பெயிண்டிங் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும். நீட்டான வீடு. வெளியே போர்ட்டிகாவும் பார்த்தீங்கன்னா நல்லா இழுத்து கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கார் நிறுத்துற அளவுக்கு நீட்டாக கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிணறு. கேரளாக்குள்ள மேக்ஸிமம் எல்லா பக்கம் இந்த மாதிரி கிணறு உள்ள இருக்கும். நம்ம தோட்டத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி அமைஞ்சிருக்கு. ஸ்ட்ரெயிட் ரோடு நூற்றம்பது அடி தார் ரோட்லேருந்து நூற்றம்பது அடி வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ரோடு டேரெக்டாக நம்ம லேண்டுக்குள்ளே வந்துடலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே மாமரங்கள், கிட்டத்தட்ட அல்போன்சா, செந்தூரம், பங்கனமில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வகையான மாமரங்கள் உள்ளே வச்சுருக்காங்க. எல்லாமே ஈல்டுக்கு வந்துருச்சு. நல்லா காப்பில் இருக்கக்கூடிய மரங்கள். தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது தென்னை மரங்கள் இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, E B five H P free service வந்துடுது. இந்த நம்ம இந்த தோட்டத்தில் இருக்கிற கிணறு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு பத்து பாஞ்சு ஏக்கரை பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல கிணறு, தண்ணி குறையவே செய்யாது. நீங்கள் தோட்டத்துக்குள்ளே என்டர் ஆகும்போது ஒரு சின்ன ரெசார்ட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஏரியா, கிளைமேட்டும் நீட்டாக இருக்கக்கூடிய ஏரியா, நல்லா கூலிங்காக இருக்கக்கூடிய ஏரியா அது. அளவான பட்ஜெட்டில் நம்ம ஒரு ரெண்டு ஏக்கர் இந்த மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தோட்டம் சூட்டபுளாக இருக்கும். இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட் வீட்டோட சேர்த்து டோட்டலாக ஒரு கோடி ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்ட ஏரியா பிடிச்சிருந்தா இதுலேருந்து இன்னும் அனுசரித்து பேசி கொடுத்துடலாம்.